அனைவருக்கும் வணக்கம். இந்திய அரசியல் வரலாற்றில் இதுவரை நடக்காத இரண்டு சம்பவங்கள் ஒன்று நடந்துவிட்டது. அது துணை ஜனாதிபதியாக இருந்த ஜெகதீப் தன்கர் அவர்கள் மீது ஒரு இம்பீச்மெண்ட் தீர்மானம், நம்பிக்கையில்லா தீர்மானம் பாராளுமன்றத்தில் கொண்டு வரப்பட்டது. அது இதுவரையில் நடைபெறாத ஒன்று. எந்த துணை ஜனாதிபதி மீதும் எதிர்க்கட்சிகள் நம்பிக்கையில்லா தீர்மானத்தை இதுவரை கொண்டு வந்ததில்லை. இப்பொழுது இன்னொன்று நடைபெறவிருக்கிறது. அது தேர்தல் ஆணையர்கள், தலைமை தேர்தல் ஆணையர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படவிருக்கிறது எதிர்க்கட்சிகளான இந்திய கூட்டணி கட்சிகளின் சார்பாக. அதில் முடிவெடுத்திருக்கிறார்கள். ஆக எத்தனை பெரிய அவமானத்தை இந்திய திருநாட்டுக்கு தேடிக் கொடுத்திருக்கிறார்கள் பாருங்கள். ஒரு உன்னதமான ஒரு பதவி அது கீழ்த்தரமாகிவிட்டது. மோடி பாபாவும் மூன்று திருடர்களும் என்பது போல ஆகிவிட்டது இந்த தேர்தல் ஆணையம். அந்த காலத்தில் அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் என்றார்கள். அவ்வளவு தேவையில்லை. மோடி பாபாவும் மூன்று திருடர்களும் போதும். இந்த நாட்டை, நாட்டின் ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி கொண்டிருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகி இருக்கிறது. ஆம், bihar இல் நடத்தப்பட்ட எஸ்ஐஆர், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு திருத்தம், வாக்காளர் பட்டியல் சிறப்பு திருத்தம் என்கின்ற பெயரில் இவர்கள் தீவிர திருத்தம், அதில் வேறு. இந்த தீவிர திருத்தம் இன்டென்சிவ், என்ன தீவிர திருத்தம்? அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை இல்லை என்றாக்கி அவர்களை வெளியேற்றி இருக்கிறது தேர்தல் ஆணையம். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அவர்கள் வாக்களித்திருக்கிறார்கள், நாலில் வாக்களித்திருக்கிறார்கள். இப்பொழுது என்ன கேடு? எதற்காக இவ்வளவு அவசரம்? இப்பொழுது கேரளாவில் தேர்தல்களில் தில்லுமுள்ளு நடந்திருக்கிறதே, சுரேஷ் கோபி போட்டியிட்ட அந்த தொகுதியில், அது குறித்து தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுகிறது? மகாராஷ்டிராவில் தில்லுமுள்ளுகள் நடந்தனவே, அது குறித்து அவர்களின் பதில் என்ன? பெங்களூரில் சென்ட்ரல் மத்திய பெங்களூரில் நடைபெற்ற தேர்தல்களில் நடந்த திருட்டில் ஒரு தொகுதியில் மட்டும் எத்தனை போலி வாக்காளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள், ஈடுபடுத்தப்பட்டார்கள் என்பதை ராஜீவ்காந்தி அவர்கள் தங்களுடைய ஆதாரங்களோடு நிரூபித்தாரே, அதற்கு பதில் என்ன? எதற்கும் பதிலில்லை. இப்பொழுது என்ன ஆனது? தேர்தல் ஆணையம் இவற்றையெல்லாம் பூசி மெழுக ஒரு பேட்டியை கொடுத்தார்கள். நேர்காணல், பத்திரிகையாளர்களின் நேர்காணல். இந்த மூன்று ஆணையர்களும் அங்கே அமர்ந்தார்கள். ஞானேஷ்குமார் தலைவர், தேர்தல் ஆணையம், திருட்டு தேர்தல் ஆணையர் தலைவராக ஞானேஷ்குமார் இருக்கிறார். ஒரு கள்ளன் அப்படித்தான் சொல்ல வேண்டும், பொய்யன் அப்படித்தான் சொல்ல வேண்டும். இவர்களுக்கெல்லாம் மரியாதை எப்படி கொடுப்பது? நேர்மையாளர்களுக்கும் உண்மையாளர்களுக்கும் ஒழுக்க சீலர்களுக்கும் கொடுக்க வேண்டிய மரியாதையை திருடர்களுக்கும் கள்ளர்களுக்கும் அயோக்கியர்களுக்கும் எப்படி கொடுக்க முடியும்? யோசித்து பாருங்கள். எவ்வளவு அப்பட்டமாக ஜனநாயக மீறல் நடக்கிறது, சட்ட மீறல் நடக்கிறது, எவ்வளவு அக்கிரமங்கள் அட்டூழியங்கள் நடந்திருக்கிறது. இதையெல்லாம் கோட்டு சூட்டு போட்டு கொண்டு வந்து அமர்ந்து கொண்டு ஜாம்பவான்களாக பெரிய மனித தோரணையில் சிறுபிள்ளை விளையாட்டை தேர்தல் ஆணையம் நடத்தியிருக்கிறது. இந்த நேர்காணல் எதற்காக? நேர்காணலாது எந்த கேள்விக்கும் பதிலில்லை, எந்த கேள்விக்கும் பதிலில்லை. பெரும்பாலான கேள்விகளை அவர்கள் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அடுத்து என்று தள்ளிவிட்டு போனார்கள். இதற்கு எதற்கு இந்த நேர்காணல் வைக்கப்பட வேண்டும் என்று எமக்கு புரியவில்லை. எதற்காக இந்த நேர்காணல்? இது நடத்தாமல் இருந்திருக்கலாமே. ஆனால் அன்றைக்குத்தான் ராஜீவ்காந்தி bihar இலே வாக்காளர் உரிமை என்கிற பெயரில் பேரணி நடத்துகிறார். அன்றுதான் தொடக்கம். அதை மடைமாற்ற, அதிலிருந்து மக்கள் கவனத்தை திசை திருப்ப, நாங்கள் யோக்கியர்கள் என்று காட்டிக்கொள்ள, மீடியாக்களின் கவனத்தை பெற இப்படிப்பட்ட ஒரு நாடகத்தை தேர்தல் ஆணையம் நடத்தியது. அப்படித்தான் நடத்தியதே. பத்திரிகையாளர்களை அழைத்திருந்தார்களே, அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு பதில் எங்கே? ஒரு நிருபர் கேட்கிறார், ஆசியா நெட். அந்த நிருபர் கேட்டார், கேரளாவில் எழுந்துள்ள தேர்தல் முறைகேடுகள் குறித்து எலெக்ஷன் கமிஷன் விசாரிக்குமா என்று கேட்டார். இவர்கள் என்ன சொன்னார்கள்? ஞானேஸ்வர். என்ன ஞானேஸ்வர்? ஞானமற்ற ஒரு ஈஸ்வர், ஞானமில்லாதவன், அறிவில்லாதவன். அந்த நபர் சொல்லுகிறான், நெக்ஸ்ட். இதற்கு எதற்கடா இந்த நேர்காணல்? இதற்கு எதற்கு இந்த நேர்காணல்? அடுத்த ஒரு கேள்வி வருகிறது. இன்னொரு நிருபர் கேட்கிறார், bihar இல் வெள்ளம் இப்பொழுதுதான், இந்த நேரத்தில் இந்த எஸ்ஐஆரை அவசர அவசரமாக நடத்தப்பட வேண்டிய அவசியம் என்ன என்று கேட்டார். அதற்கும் நெக்ஸ்ட். அடுத்து ஒரு கேள்வி, உச்ச நீதிமன்றம் அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர் பெயர்களை மெஷின் ரீடபிள் ஃபார்மெட்டில் வெளியிட உத்தரவிட்டுள்ளது, இதனை ஏன் முன்பே செய்யவில்லை என்று அவர் கேட்கிறார். அதற்கும் பதிலில்லை. நெக்ஸ்ட். அடுத்து என்று கூறுகிறார்கள். அடுத்து ஒரு நிருபர், வயநாடு ரேபரேலி, கேரளாவில் இருக்கின்ற வயநாடு, உத்தரப்பிரதேசத்தின் ரேபரேலி, இவைகளில் தேர்தல்களில் தில்லுமுள்ளுகள் நடந்ததாக சொல்லப்படுகிறதே, இதை தேர்தல் ஆணையம் விசாரிக்குமா? வழக்கம் போல இந்த திருடன் சொல்லுகிறான், நெக்ஸ்ட். அங்கே அவர்கள் கைகள் கட்டப்பட்டு அமர்ந்திருந்தார்கள். துப்பாக்கி ஏந்திய காவலர்கள் நிற்கிறார்கள். எந்த நிருபருக்கும் ஒரு முறைக்கு மேல் கேட்பதற்கு அங்கே அனுமதி இல்லை. அவர்கள் சொல்லப்பட்டு தான், மிரட்டப்பட்டு தான் அழைக்கப்பட்டு பொம்மைகளாக இருத்தி வைக்கப்பட்டிருந்தார்கள். அவர்கள் எப்படி மறித்து கேட்பார்கள்? அவர்கள் எதையும் குரல் வழியை நெருக்கி கொண்டிருக்கிறது இவர்களுடைய சட்ட, இவர்களுடைய அதிகார கரங்கள்.
அவர்களால் கேட்க முடியவில்லை. ஒரு முறை கேள்வி கேட்டு அதோடு அமர்ந்து விட வேண்டும். அவன் பதில் சொன்னாலும் சரி, சொல்லாவிட்டாலும் சரி, அமர்ந்து அமைதியாகிவிட வேண்டும். என்ன ஒரு ஜனநாயகம் பார்த்தீர்களா? ஜனநாயகத்தின் குரல் வலையை எப்படி நசுக்கி தங்களுடைய பூட்ஸ்களால் நசுக்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த அயோக்கியர்கள், பார்த்தீர்களா? செய்கிற அக்கிரமத்தை எல்லாம் செய்துவிட்டு கேள்வி கேட்கவும் கூடாது, அதை பற்றி அழக்கூடாது. இன்னொரு கேள்வி வந்தது. ஆதார் அட்டையில் தன்மை பயோமெட்ரிக் முறையில் இருக்கிறது, ஆனால் உங்களுடைய அடையாள அட்டை, வாக்காளர் அடையாள அட்டை அப்படி இருக்குமா? அப்படி இல்லையே. அப்படியானால் நீங்கள் ஏன் ஆதாரை மறுக்கிறீர்கள் என்று கேட்கிறார் ஒருவர். அதற்கும் பதில் இல்லை. நெக்ஸ்ட். இன்னொருவர் கேட்டார், ஏழேகால் கோடி வாக்காளர் படிவங்கள் நீங்கள் ஆகஸ்ட் ஒன்று வரை பெறப்பட்டிருக்கின்றன, இதில் எத்தனை ஆவணங்கள் இல்லாமல் சமர்ப்பிக்கப்பட்டன என்று ஒருவர் கேட்கிறார். இந்தியன் எக்ஸ்பிரஸ் நிருபர். முக்கியமான கேள்வி. ஏழேகால் கோடி வாக்காளர்கள் அடையாள படிவங்கள் ஆகஸ்ட் ஒன்று வரை பெறப்பட்டிருக்கிறது தேர்தல் ஆணையத்தால். இதில் எத்தனை நீங்கள் கேட்ட ஆவணங்களோடு சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன என்று இந்தியன் எக்ஸ்பிரஸ் கேட்கிறது. அதற்கும் பதிலில்லை. நெக்ஸ்ட். பிறகு எதற்கடா இங்கே வந்து உட்கார்ந்திருக்கிறீர்கள்? ஒரு மணி நேரமாக, ஒன்னே கால், ஒன்று இருபது, ஒரு மணி நேரம் இருபது நிமிடங்கள், எண்பது நிமிடங்கள் மொத்தம் உட்கார்ந்து கொண்டு மீடியாக்களை திசை மாற்றி மக்கள் கவனத்தை திசை திருப்ப இந்த அயோக்கிய நாடகத்தை இவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களை நீக்கினீர்கள், புதிய வாக்காளர்கள் எத்தனை பேர் சேர்த்தீர்கள், சேர்க்கப்பட்டிருக்கிறார்கள் என்று ஒரு நிருபர் கேட்கிறார். அதற்கும் பதில் இல்லை. நெக்ஸ்ட். இன்னொருவர் கேட்கிறார், முன்பே ஒரு முறை சுருக்கமான எஸ்ஐஆர் திருத்தம் மேற்கொள்ளப்பட்டது. எஸ்ஐஆர் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் என்கின்ற அந்த தீவிர திருத்தம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. பிறகு ஏன் மீண்டும் நடத்துகிறீர்கள்? அப்படி என்ன அவசரம்? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படியானால் போலி வாக்காளர்களை கொண்டு தேர்தல் நடத்தப்பட்டதா என்று கேட்கிறார். அதற்கும் பதிலில்லை. நெக்ஸ்ட். இன்னொருவர் கேட்டார், ஆதார் எஸ்ஐஆருக்கு செல்லுபடியாகும் ஆவணமாக ஏற்றுக்கொள்ளப்படுமா, உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கிறது என்று கேட்கிறார். அதற்கும் பதிலில்லை. நெக்ஸ்ட். முன்னாள் உபி முதல்வர் அகிலேஷ் யாதவ் அவர்கள் பதினெட்டாயிரம் போலி வாக்காளர்கள் பட்டியலை சமர்ப்பித்து அதற்கு அஃபிடவிட்டும் சமர்ப்பித்திருக்கிறார், உறுதிமொழி. நீங்கள் கேட்கிறீர்களே உறுதிமொழி அஃபிடவிட் யாரிடம்? ராஜீவ்காந்தியிடம். அதனை முன்பே அவர் சமர்ப்பித்து விட்டார் அகிலேஷ் யாதவ். அதற்கு ஏன் இன்னும் விசாரணை நடத்தப்படவில்லை என்று கேட்கிறார். விசாரணை நடத்துமா தேர்தல் ஆணையம்? அதற்கும் பதிலில்லை. நெக்ஸ்ட். பிறகு எதற்கடா ராஜீவ்காந்தியிடம் கேட்கிறீர்கள், ராகுல் காந்தியிடம் கேட்கிறீர்கள்?
ஏதாவது மாறல் இருக்கிறதா? லாஜிக் இருக்கிறதா இவர்களுடைய பேச்சில்? தில்லுமுள்ளுகளின் மொத்த உருவமாக. அதுதான் சொன்னேனே, மோடி பாபாவும் மூன்று திருடர்களும் மூன்று கொள்ளைக்காரர்களும் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரித்து கொள்ளுகின்ற கரங்களை கொண்டவர்கள் இவர்கள். கரைபடிந்த கரங்கள். இந்த ஞானேஷ்குமாரின் மகள் உத்தரப்பிரதேசம் நொய்டாவினுடைய மாவட்டத்தில் ஒரு மாஜிஸ்ட்ரேட்டாக நியமிக்கப்பட்டிருக்கிறார் சமீபத்திலே. எதற்கான கூலி இது? இப்படி எத்தனை உதவிகளை இவர் பெற்றிருக்கிறார் இந்த அயோக்கியன்? எண்ணி பாருங்கள். திருட்டு பயல்கள், திருட்டு பயல்கள். மக்கள் கொதித்திருக்கிறார்கள், கொதித்து கொண்டிருக்கிறார்கள். லட்சோப லட்சம் பேர் ராகுல் காந்தியின் அந்த யாத்திரையில் பங்கேற்கிறார்கள். என்ன நடக்கிறது? எவ்வளவு பரபரப்புக்குள்ளாகிறது தேசம். ஆனால் இவர்கள் குளிரூட்டப்பட்ட அறையில் அமர்ந்து கொண்டு திருட்டுத்தனங்களை, மொள்ளமாரித்தனங்களை, முடிச்சவைக்குத்தனங்களை செய்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி நாலில் அருணாச்சல பிரதேசம், மகாராஷ்டிராவில் எஸ்ஐஆர் முடி தேர்தலுக்கு முன் ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் bihar இல் மட்டும் நடத்தப்படுகிறது அவசர அவசரமாக ஏன் என்று கேட்டதற்கும் பதிலில்லை. ஆகவேதான் ஒரு பிரபல எழுத்தாளர் சஞ்சய் ஜா அவர்கள் சொன்னார்கள், ஒரு காலத்தில் இந்தியாவில் வாக்காளர்கள் அரசாங்கத்தை தேர்வு செய்தார்கள், ஆனால் இப்போது அரசாங்கம் வாக்காளர்களை தேர்வு செய்து கொண்டிருக்கிறது. எப்படிப்பட்ட வரிகள் பார்த்தீர்களா? எப்படிப்பட்ட வார்த்தைகள் பார்த்தீர்களா? இவர்களை தேர்ந்தெடுத்துக் கொள்கிறார்கள். தங்களுக்கு யார் வாக்களிக்க மாட்டார்களோ அவர்களை ஒதுக்கிவிட்டு சிறுபான்மை இனத்தவர், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், ஒடுக்கப்பட்டவர்கள், இப்படி பழங்குடியினர், இவர்களெல்லாம் உழைக்கும் வர்க்கம், இவர்களெல்லாம் இவருக்கு நிச்சயமாக வாக்களிக்க மாட்டார்கள் என்பதை தெரிந்து கொண்டு அவர்கள் எல்லாம் அப்படியே கொத்து கொத்தாக அவர்களுடைய வாக்குகளை இல்லாமலாக்குவது வாக்குகின்ற ஒரு அயோக்கியத்தனத்தை இவர்கள் கூசாமல் செய்து வருகிறார்கள். இவர்களிடம் கேட்டால் வாக்காளர் பட்டியல் சாஃப்ட் காப்பி கேட்டால் தரமாட்டார்கள், வீடியோ ஃபுட்டேஜ் கேட்டால் தரமாட்டார்கள், விவிபி விவிபேட் ஸ்லிப்பை என்ன சொன்னால் எண்ண மாட்டார்கள். ஒரு புதுமையான ஒரு விளக்கத்தை கொடுக்கிறார் இந்த தேர்தல் ஆணையம், கொடுக்கிறான் இந்த தேர்தல் ஆணைய தலைவர், தேர்தல் திருட்டு ஆணைய தலைவர் ஞானேஷ்குமார். என்ன சொல்கிறான்? ஃபுட்டேஜ், சிசிடிவி ஃபுட்டேஜ் ஏண்டா கொடுக்க மாட்டீர்கள் என்று கேட்டால், பெண்கள் எல்லாம் வருகிறார்கள், மகள்கள், தாய்மார்கள், சகோதரிகள், இவர்களுடைய தனி உரிமை பாதிக்கப்படும். அடாடா, என்னடா டேய் திருட்டு பயல்களா, முள்ளமாரிகளா, முடிச்சவிக்கிகளா, நீங்களா பெண்கள் மீது அக்கறை கொள்கிறீர்கள்? ம்? உங்களுக்கா இவ்வளவு அக்கறை வந்து விட்டது?
அயோக்கிய அயோக்கியர்களே அயோக்கியர்களே, உங்களை நாடு பார்த்து கொண்டிருக்காது. நிச்சயமாக நிச்சயமாக நீங்கள் பிடிபடுவீர்கள். சிறை உங்களுக்காக காத்திருக்கிறது. அதுதான் நடக்கப் போகிறது. ஜனநாயகம் கிளர்ந்தெழப் போகிறார்கள் மக்கள். பார்த்து கொண்டே இருங்கள். நீங்கள் செய்கின்ற மாய்மாலங்கள் வாய்ஜாலங்கள் எல்லாவற்றையும் இந்த நாடு கேட்டுக்கொண்டே இருக்கும் என்று எண்ணிக்கொள்ளாதீர்கள். எதற்கும் ஒரு எல்லை உண்டு. அந்த எல்லையை நீங்கள் கடந்து விட்டீர்கள். எல்லாவித மாய்மாலங்களுக்கும் சால்ஜாப்புகளுக்கும் முள்ளமாரித்தனங்களுக்கும் தயாராகிவிட்டீர்கள். ஆகவேதான் கொத்து கொத்தாக மக்களை வாக்காளர் பட்டியலிருந்து நீக்குகின்ற வேலையை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்குத்தான் ஆப்பு வைப்பதற்கு இப்பொழுது ராகுல் காந்தி உள்ளிட்ட இந்தியா கூட்டணி தலைவர்கள் இந்த திருட்டு தேர்தல் ஆணையரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும், நம்பிக்கையில்லா தீர்மானம் அவர் மீது கொண்டு வர முயற்சித்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, உச்ச நீதிமன்றத்திலும் இவருக்கு எதிராக வழக்கு தொடுப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இதுவெல்லாம் ஒரு புதிய நம்பிக்கையை இன்றைக்கு மக்கள் மத்தியில் உருவாக்கி இருக்கிறது. ஆம், இவர்கள் இருண்ட காலத்திற்கு அழைத்து கொண்டு இழுத்து கொண்டு போக எண்ணுகிறார்கள். ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்க முயல்கிறார்கள். அவற்றிலிருந்து நாட்டை காப்பாற்ற இந்தியா கூட்டணி தலைவர்கள் வெகுண்டெழுந்திருக்கிறார்கள். மக்கள் லட்சோப லட்சமாக அவர்கள் பின்னே அணிதிரள்கிறார்கள். நிச்சயம் மாற்றம் வரும், வரத்தான் செய்யும், வந்துவிடும், நம்புவோம்.